சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கு என்ன வாகிற்று? உன்னுடைய மனது ஏன் இப்படி ஆகிவிட்டது? என் குழந்தையே, இந்த சாயப்பாவிற்கு உன் மீது சில மன வருத்தங்கள் வரத் தொடங்கிவிட்டது. நிச்சயமாக இன்று நீ எதற்காக இப்படி ஒரு விஷயத்தை உன் தலையில் போட்டுக்கொண்டாய் என்பதனை எனக்கு சொல்ல வேண்டும். வாழ்க்கையில் எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ துன்பங்கள், எத்தனையோ சோதனைகள் என்று எல்லாவற்றையும் நினைத்து என் குழந்தை வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நீ எதற்காக இப்பொழுது மேலும் மேலும் பல துன்பங்களை உன் தலையில் போட்டுக்கொண்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? எதற்குமே உன்னை பற்றி கவலைப்படாத இந்த மனிதர்கள் நீ எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் நமக்கு என்ன என்று சொல்லிவிட்டு செல்கின்ற இந்த மனிதர்களை நீ எதற்காக இத்தனை வாழ்க்கையில் நீ அதிக அக்கறையோடு கவனிக்கிறாய் என்பது நிச்சயமாக உன் சாயப்பாவாகிய எனக்கு புரியவில்லை. என் குழந்தையே, ஒவ்வொரு முறையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் எண்ணி எண்ணி நீ வருத்தப்படும் பொழுதெல்லாம் உன்னோடு சேர்ந்து அந்த வருத்தத்தை சுமந்தவன் உன் சாயப்பா நான் அல்லவா? உன்னோடு சேர்ந்து இந்த பிரச்சனைகளை எல்லாம் தாங்கி நின்றவன் உன் சாயப்பா அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, நீ எதற்காக இத்தனை கஷ்டங்களை தூக்கி சுமக்கிறாய் என்று தான் உன் அப்பா எனக்கும் தெரியவில்லை. நீ அனுபவித்த சோதனைகளை எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த இந்த மனிதர்கள் வேண்டும் என்று உனக்கு துன்பங்களை கொடுத்த இந்த மனிதர்கள் நீ இருந்த இடத்தை விட்டு உன்னை வெளியேற்ற பல முயற்சிகளை செய்து இந்த மனிதர்கள் உன்னை சுற்றி ஒவ்வொரு முறையும் உனக்கு இந்த வாழ்க்கையை போராட்ட களமாக மாற்றிய இந்த மனிதர்கள் என்று இவர்கள் எல்லோருமே எப்பொழுதுமே உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்கள் எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பல விஷயங்களை உனக்கு கொடுக்க நினைத்திட்ட பொழுதெல்லாம் இதிலிருந்து நீ ஒவ்வொரு முறையும் தப்பித்து வந்திருக்கின்றாய். உன் சாயப்பா என்னுடைய உதவியால் உன் அப்பா நான் உனக்கு கொடுத்த ஒவ்வொரு உதவியும் நீ சரியாக பெற்று கொண்டதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நன்மைகளையும் நீ பெறத்தான் முடிவு செய்து கொண்டிருந்தாய். சுற்றி இருந்து உனக்கு துன்பங்களை மட்டுமே கொடுக்க நினைத்த இவர்கள் எப்பொழுதுமே உனக்கு வாழ்க்கையில் நன்மைகளை நடத்த முன் வரவில்லை அல்லவா? நீ அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாமும் உனக்கு வாழ்க்கையில் அப்படியே இருந்து கொண்டிருக்கின்ற இந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகள் நடந்துவிடக் கூடாது என்பதில் அதிகப்படியான கவனத்தோடு இருந்தவர்கள் அல்லவா? என் குழந்தை, நீ கஷ்டப்படும், நீ கஷ்டம் என்று சொல்லும் பொழுதெல்லாம் அதை கண்டு கொள்ளக்கூட இவர்களுக்கு மனம் வரவில்லை. உனக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னவுடன் இதில் என்னவென்று எட்டி பார்க்க கூட இவர்கள் நினைக்கவில்லை. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நீ யோசித்து யோசித்து மனம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இவர்கள் ஒரு பிரச்சனை என்று சொன்னவுடன் நீ ஓடிச் சென்று முன் நிற்கின்றாயே, அதற்கு என்ன காரணம் என்று தான் உன் சாயப்பா எனக்கு புரியவில்லை. நமக்கு துன்பங்களை கொடுக்கின்றவர்களுக்கெல்லாம் நாம் நன்மைகளைத்தான் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றோம். அது உன்னுடைய நல்ல மனதை குறிக்கின்றது. நல்லவர்களாக இருப்பது தவறு கிடையாது. ஆனால் யார் முன்னிலையில் நாம் நல்லவர்களாக இருக்கிறோம் என்பது மிகவும் அவசியம். யாருக்கு நல்லதை செய்ய நினைக்கின்றோம் என்பதும் மிகவும் அவசியம். நீ ஒருவருக்கு நல்லதை செய்தால் அவர்கள் அந்த நன்மையை மனதில் கொண்டு இன்னொருவருக்கு அதை நன்மையை செய்ய முயற்சி செய்ய வேண்டும். ஆனால் இவர்களோ கொடூரமான எண்ணம் கொண்டவர்கள். நீ எவ்வளவுதான் விழுந்து விழுந்து இவர்களுக்கு நன்மையை செய்தாலும் இவர்கள் ஒரு பொழுதும் இதை ஏற்றுக்கொள்ளப் போவது கிடையாது. இவர்கள் ஒரு பொழுதும் இதை ஏற்றுக்கொண்டு தன் வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளப் போவதும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை உணர்ந்து கொண்டு எதற்காக நாம் யாருக்கு என்ன செய்ய போகிறோம் என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். அன்று நீ வேதனையின் உச்சத்தில் இருக்கும் பொழுது உன்னை பார்த்து சிரித்தவர்கள் அல்லவா? அன்று நீ துன்பத்தை கண்டு கொண்டு இருந்த பொழுது எதையெல்லாம் ரசித்து கொண்டிருந்தவர்கள் அல்லவா? ஒவ்வொரு முறையும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு துன்பங்களையும் கண்டு இவர்கள் பெருமகிழ்ச்சி அடைந்தவர்கள் அல்லவா? நீ நன்றாக இருந்து விட்டாய் என்றவுடன், நீ சிரிக்கின்றாய் என்றவுடன் எங்கிருந்தாவது உனக்கு கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்று சுற்றி சுற்றி வந்திருந்தவர்கள் அல்லவா? எங்கே உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறிவிடுமோ என்று சொல்லி தேவையில்லாத பல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் கொண்டு வந்து கொடுத்தவர்கள் அல்லவா? அப்படி இருக்கும்போது என் குழந்தை, இதையெல்லாம் எண்ணிக்கொண்டு இவர்கள் செய்கின்ற இந்த விஷயங்களை என்னவென்று நீ புரிந்து கொண்டு இத்தனை காலமும் இவர்களை விட்டு ஒதுங்கி இருக்க நினைத்தது எல்லாம் நடிப்பாகி போனது அல்லவா? அதாவது ஒரு விஷயத்தில் இத்தனை நாளும் உறுதியாக இருந்த என் குழந்தை இப்பொழுது மீண்டும் மீண்டும் இவர்களுக்காக இந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்லதை செய்ய வேண்டும் என்று நினைத்ததோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு வந்த கஷ்டங்களை எல்லாம் தூக்கி நீ உன் தலையிலும் போட்டுக்கொண்டாய். நீதான் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை கொடுக்கப் போகிறாய் என்பது போலல்லவா ஒரு விஷயத்தை நீ உருவாக்கி விட்டாய். அப்படியானால் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ இத்தனை காலமும் உணர்ந்திருந்தாலும் உன்னுடைய இரக்க குணம்தான் இப்படி உன்னை செய்ய வைத்திருக்கிறது என்பதனை உன் சாயப்பா நான் புரிந்து கொண்டேன். உன்னுடைய இந்த குணத்தை தான் இவர்களும் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய இந்த குணத்தை தான் இவர்கள் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உறுதியானதாக எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். என்ன நடந்தது, ஏது நடந்து விட்டது என்று சொல்லி என் குழந்தை இனியாவது நீ வருத்தப்படுவதை நிறுத்திவிட்டு இவர்கள் உன்னை சுற்றி இருந்து செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள உன்னை நீ தயாராக வைத்திரு. உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டிருப்பாயானால் என்றோ உனக்கு இந்த கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து போயிருக்கும். இந்த மனிதர்கள் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற அத்தனை துன்பங்களும் உன்னை விட்டு விலகி போயிருக்கும். ஆனால் இதையெல்லாம் நீ பெரிதுபடுத்தி விடாமல் இவர்களுக்கு மன்னிப்பினை கொடுத்து மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறாய். ஆனால் உன் சாயப்பா எனக்கு தெரியும் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று. இவர்கள் இனிமேலும் உன்னை துன்படுத்த துன்பப்படுத்தத்தான் துடிக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் இவர்கள் உன்னை வேதனைப்படுத்தத்தான் ஆசைப்படுகிறார்கள் என்பதனையும் மறந்து விடாதே. எப்பொழுது வாய்ப்புகள் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுக்கலாம் என்று எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, எந்த சூழ்நிலையிலும் நீ கணக்கில் கொள்ளாமல் இவர்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்தது மிகப்பெரிய தவறு அல்லவா? இந்த தவறை இனியும் நீ புரிந்து கொள்ளவில்லை என்றால் மேலும் மேலும் இவர்களால் உனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் தான் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். மேலும் மேலும் உன்னை துன்பங்கள் தான் தொடர்ந்து வந்து ஆட்டி படைக்கும் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற இந்த வெற்றி இனி எந்த நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற துன்பங்களை எல்லாம் வேறறுத்து இந்த மனிதர்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நிச்சயமாக விலக்கி வைக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் நீ புரிந்து கொண்ட காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. ஏனென்றால் சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு துன்பத்தை மட்டுமே கொடுக்கிறது எனும் பொழுது இந்த துன்பத்தை எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் இதுவரையிலும் நீ பட்ட அவமானங்களுக்கு இவர்கள் காரணமாக இருந்ததை நீ தெரிந்து கொள்வாய். மேலும் மேலும் உனக்கு பல துன்பங்களை கொடுக்க நினைத்தார்கள் அல்லவா? வேண்டுமென்று உன்னை இந்த வாழ்க்கையில் மிகுந்த கஷ்டத்திற்கு தள்ளிவிட நினைத்தார்களா? எந்த நிலையிலும் நீ சிரித்துவிடக் கூடாது, உன்னுடைய முகத்தில் புன்னகை வந்துவிடக் கூடாது என்று நினைத்தார்கள் அல்லவா? இவர்களுடைய இந்த எண்ணங்களை எல்லாம் பொய்யாக்கி இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்திட எப்பொழுதும் என் குழந்தை நீ தயாராக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை பெரும் மகிழ்ச்சி படுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருப்பதும் இனி உனக்கு நான் நடத்தி கொடுப்பதும் என்றென்றும் உன்னை மிகுந்த சந்தோஷத்திற்கு அழைத்துச் செல்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் இனி உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை உண்மைகளுக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு பெரும் மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கை உயரப்போகிறது. எதற்கும் கலங்காதே. உன்னுடைய மனம் சந்தோஷமாக மாறப்போகிறது. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கப் போகிறது. எல்லாம் நன்மைக்கே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.